Pachai Amman ஜோதிட நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தை திருநாள் பொங்கல் வைக்கும் நேரம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க செய்யுங்க, ஆல் பட்டனையும் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற உடனுக்குடன் சேனல் பதிவெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். நம் தமிழர் திருநாளான திருவிழான்னு சொல்லலாம். முக்கியமான பண்டிகையில் ஒன்று தை ஒன்று பொங்கல் பண்டிகை. மகர ராசியில் சூரியன் வரும் காலத்தை தான் நாம் மகர சங்கராந்தி என்ற பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அன்றே தை பொங்கல். தை ஒன்றாம் தேதி தான் சூரியன் காலை ஒன்பது மணி அளவில் பிரவேசிக்கிறார். ஆகையால் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது வரை நாம் பொங்கல் வைக்கும் உகந்த நேரமாகும். காலையிலும் ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை உகந்த நேரம்தான். ஆனாலும் காலை ஒன்பது மணி சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கிறார் என்பதால் நாம் பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை பொங்கல் வைத்தால் மிக மிக நன்று. தைத்திருநாளன்று நாம் காலையில் சூரியனை வணங்கி காலை ஒரு முறை உணவு அருந்தாமல் விரதம் இருந்து சூரியனுக்காக விரதம் இருக்கலாம். நம்ம சூரியனால் தான் நம்ம உலகமே இயங்குது. அப்போ அவருக்காக வருஷத்துக்கு ஒரு வேளை மட்டும் உணவு அருந்தாமல் விரதம் இருந்தால் மிக நன்று. பிறகு சூரியனுக்கு தேவையான பச்சை காய்கறிகள், கரும்பு, முக்கியமாக பிள்ளையார், மஞ்சள் பிள்ளையார் பிடித்து சூரியனுக்கு வைத்து வைத்து பொங்கல், பாயாசம், மற்ற இனிப்பு வகைகள் வைத்து சூரியனை வழிபட வேண்டும். அந்த பொங்கலை பூசணி இலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வைத்து அதற்கு மேல் நம் செய்கின்ற சக்கரை பொங்கலை வைத்து நிவேதனம் செய்து பிறகு சாமியை, கடவுளை வணங்கி, சூரிய பகவானை வணங்கி பிறகு நாம் அனைவரும் அருந்தலாம். இதுவே நம் தைப்பொங்கல். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் ஜோதிடர் கவிதா.